Super star rajinikanth கூலி படத்துல விக்ரம் படத்துடைய ஒரு பிரபலம் இணைந்திருக்கிறாரு அப்படின்னு lokesh kanagaraj தன்னுடைய எக்ஸ் தளத்துல வந்து சொல்லியிருக்கிறாருங்க. வாங்க அதை பத்தி பார்த்துடலாம். super star rajinikanth இப்போ வேட்டையன் படத்தை வந்து முடிச்சிட்டாரு. இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு. அடுத்து அவர் lokesh kanagarajுடைய இயக்கத்துல கூலி படத்துல தான் நடிக்க இருக்கிறாரு. சமீபத்துல கூட lokesh kanagaraj தலைவரை வச்சு லுக் டெஸ்ட் எடுத்த போட்டோவை வந்து வெளியிட்டிருந்தாரு. கூலி படத்துக்கான காஸ்ட் அண்ட் க்ரூ உடைய செலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப தீவிரமா பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டோரி டிஸ்கஷன்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டா முடிச்சுட்டு இப்போ ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து போயிட்டு இருக்குங்க. இந்த நிலையில தான் lokesh kanagaraj தன்னுடைய எக்ஸ் தளத்துல பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஒளிப்பதிவாளராக க்ரிஷ் கங்காதரன் வந்து இணைந்திருக்கிறதாக வந்து அறிவிச்சிருக்கிறாரு. இவர் ஏற்கனவே lokesh kanagaraj இயக்கத்துல உருவான விக்ரம் படத்துல பாத்தீங்கன்னா ஒளிப்பதிவாளராக பணியாற்றி இருந்தாருங்க. இதுக்கு முன்னாடி இவர் தளபதி விஜய் உடைய சர்க்கார் படத்திலேயே வந்து பணியாற்றி இருந்தாருங்க. இவர் ஏராளமான மலையாள படங்களுக்கு ஒளிப்பதிவாளராக வந்து பணியாற்றி இருக்காருங்க. இப்போ தலைவருடைய கூலி படத்துல இணைஞ்சிருக்கிறது வந்து ஒரு சிறப்பான விஷயமா இருக்கு. lokesh kanagaraj தன்னுடைய எக்ஸ் தளத்துல happy to have you on board once again Krish gangs மச்சி அப்படின்னு தம்ஸ் அப்ப போட்டு cast updates coming soon hashtag Coolie அப்படின்னு போட்டு ஃபயர் விட்டுருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல யாரெல்லாம் வந்து நடிக்கிறாங்க அப்படின்ற தகவல்கள் வந்து வெளியாகும். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து இந்த சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.